மருதேரி கிராமத்தில் ஸ்ரீ பட்டாளம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே மருதேரி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பட்டாளம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கடந்த 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை தென்பெண்ணை ஆற்றில் இருந்து மேளதாளங்களுடன் புண்ணிய தீர்த்தம் ஊர்வலம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 3ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தியுடன் யாகசாலை பிரவேசம் நடைபெற்றது. மற்றும் காலை மங்கள இசையுடன் இரண்டாவது யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிவச்சாரியார்கள் 108 வேத மந்திரங்கள் முழங்க விமான கோபுர கலசத்திற்கு புண்ணிய தீர்த்தங்களால் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பக்தர்களுக்கு புண்ணிய தீர்த்தம் தெளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஸ்ரீ பட்டாளம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணை காவல் கண்காணிப்பாளர் முத்துகிருஷ்ணன், போச்சம்பள்ளி வட்டாட்சியர் சத்யா, பாரூர் காவல் ஆய்வாளர் சிவச்சந்திரன், போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி, நாகரசம்பட்டி காவல் உதவி ஆய்வாளர் சங்கீதா ஆகியோர் கலந்து கொண்டு பக்த கோடிகளுக்கு சிறப்பான பாதுகாப்பு வழங்கினர். இதனைத் தொடர்ந்து பக்த கோடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் காலை முதலே அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அறங்காவலர் துறை சுற்றுவட்டார பொதுமக்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ பட்டாளம்மன் சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை அறநிலைத்துறை மற்றும் சுற்றுவட்டார பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.